அன்பான இணையதள நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகிற புனிதர் புனித டோரைட்டி. இவர் ஜெர்மனியில் வெஸ்ட் ஃப்ரைசன் என்ற இடத்தில் கிபி 1347ஆம் ஆண்டு பிப்ரவரி 6ஆம் நாள் பிறந்தார். இவர் ஒரு விவசாய குடும்பத்தில் மகளாக பிறந்தார். தனது 16 வயதில் திருமணம் செய்தார். திருமண வாழ்வில் ஒரு எடுத்துக்காட்டான வாழ்வு வந்தார். கணவருக்கு நல்ல மனைவியாகவும் குழந்தைகளுக்கு அன்பான பண்பான தாயாகவும் திகழ்ந்தார். தனது 44ஆம் வயதிலே தன் கணவர் இறந்ததால் தான் பிறந்த ஊரில் இருந்த ஆலயத்தில் உள்ள பணிகளை தானே முன்வந்து செய்ய தொடங்கி மரியன் வாட்டர் என்ற ஊரில் பேராலயத்தில் பணிகளை ஆன்மீக வழிகாட்டியாகவும் திகழ்ந்தார். உதவி கேட்டு வந்த எல்லா தரப்பு மக்களுக்கும் தன்னால் இயன்ற உதவிகளை தாராளமாக செய்து கொடுத்தார். ஏராளமான மக்களின் வாழ்வில் ஒளியேற்றினார். இவர் இறைவிடமிருந்து பல முறை தரிசனம் பெற்றதாக இவரின் பாவசங்கீர்த்தன ஆன்மகுரு கூறுகிறார். மனதாலும் உடலாலும் துன்பப்படுபவர்களுக்கு தேர்வில் வெற்றி பெறுவதற்கும் இவர் துணையாக இருந்து இறைவனிடம் பரிந்து பேசுவார் என்று சொல்லப்படுகிறது. இவர் பொறுமையின் சிகரம் என்றும் அழைக்கப்படுகிறார். ஜெபம். அன்பான இறைவா, இன்றைய குடும்ப வாழ்வில் ஈடுபட்டுள்ள ஒவ்வொருவரையும் உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம். குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் விட்டு கொடுத்து அன்பு செய்து மன்னித்து ஏற்றுக்கொண்டு வாழ நீ அருள் புரியும். திருக்குடும்பத்தைப் போல எமது குடும்பங்களும் திகழ நீர் வரம் தர வேண்டும் என்று உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமேன்.